இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா jhothika அவர்கள் வந்து ஓட்டு போடல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் எல்லாருமே அரசியல் பேசுகிறாங்க. surya எல்லாரும் வந்து அரசியல் பேசுகிறாங்க. ஆனால் jhothika பார்த்தீங்கன்னா ஓட்டு போடல. எதுக்காக அப்படின்னு நினைக்கிறீங்க?
பாம்பேல தானே இருக்கு அந்த பொண்ணு.
ம்.
அது வேணும்னு போடாது போயிருக்கு. அது இந்திக்கார பொண்ணு.
இந்தியாவில் இந்தியா குடிமகள் இல்லை. இந்தியா குடிமகளாக இருந்திருந்தால் இந்தியாவிலே ஓட்டு போட்டிருப்பாங்க.
ஏன்னா அவங்களோட ஜனநாயக கடமை முதல்ல பணியாற்றுறது, அதுக்கப்புறம் சுற்றுலா போயிடணும். அது அவங்களோட முதல் தப்பு. அவங்க jhothika இனிமேல்ட்டு நமக்கு மக்களாண்ட வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு தகுதி இல்லைன்றது இதில் காட்டுது.
அவங்க அப்பா வந்து நல்லா ஒரு ஃபேமஸ் சிவகுமார், அவருக்கு பிறந்த மகளுடைய மருமகள் நீ ஒரு ஓட்டு போடலன்னா அது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு எண்ணம்.
ஆனா ஜனநாயகத்தின் அடிப்படையில அவங்க குடியுரிமை தகுதியை இழந்துட்டதை தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஓட்டுரிமை வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனோட உரிமை.
ஓகேண்ணா.
அதனால அதை போடாத பட்சத்துல அவங்களுக்கு அந்த தகுதி இருக்காங்கிறத நான் சாதாரண ஒரு குடிமகளா இருந்து சொல்லணும்னா அவங்க குடிமகளே அல்ல.
இந்தியா குடிமகள் இல்லை. இந்தியா குடிமகள் மகளாக இருந்திருந்தால் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் ஓட்டு அன்றைக்கு ஓட்டு கண்டிப்பாக போய் ஓட்டு போட்டிருப்பாங்க. இந்தியாவிலேயே பிறக்காத ஒரு அம்மா ஓட்டு போட முடியுமா?
எல்லாம் பணங்க, பண பேயுங்க அதுங்கெல்லாம். என்ன செய்கிறாளுங்க அவளுங்க? கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இருக்கிற தமிழ்காரங்கெல்லாம் இருக்கிற பசங்கள்லாம் கெடுத்துருக்கிறாங்க. பசங்கள்லாம் கெட்டு போச்சுங்க.
முதல்ல வந்து மற்றவங்களை சொல்கிற அறிவுரையை வந்து அவங்க வந்து தன்முகம் முதல்ல பார்க்கணும். ஏன்னா அவங்களோட ஜனநாயக கடமை முதல்ல பணியாற்றுறது, அதுக்கப்புறம் சுற்றுலா போயிடணும். அது அவங்களோட முதல் தப்பு. அவங்க jhothika இனிமேல்ட்டு நமக்கு மக்களாண்ட வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு தகுதி இல்லைன்றது இதில் காட்டுது.
போடலன்னு நம்ம என்ன பண்ணுறது? கை பிடிச்சிட்டு வந்து போட முடியும்? போடலைன்னா போடி. ஒருத்தினாலே இந்த இல்லை திமுக ஜெயிக்க போதா, அண்ணா திமுக இல்லை பிஜேபி ஜெயிக்க போதா? அதனால தான் ஓகே.
ஓட்டு கடமை வந்து ஓட்டு போடணுன்ற உரிமை ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த ஓட்டு கட்டாயம் போட்டாகணும். அது யாருக்கு போகிறாங்க என்ன போடுறாங்க? ஓட்டுன்ற உரிமை அரசாங்கமே சொல்லுது, இந்திய அரசாங்கமும் சொல்லுது, தமிழ்நாடு அரசாங்கமும் சொல்லுது, ஓட்டு போடணும் நாங்கள். ஆனால் இவங்க ஓட்டு போடாமல் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இங்கே இருக்கிற தமிழ் குடும்ப கலாச்சாரத்தில் பிறந்து ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிரபல அவங்க அப்பா வந்து நல்லா ஒரு ஃபேமஸ் சிவகுமார், அவருக்கு பிறந்த மகளுடைய மருமகள் நீ ஒரு ஓட்டு போடலன்னா அது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு எண்ணம்.
அவங்க வந்து அந்த குடியுரிமையை காப்பாத்திக்கலன்னா அது வந்து அவங்க வந்து பொது சபையில பேசுறதுக்கு இலகுவானவங்களாம் கிடையாது. பொது சபையில பேசுறதுக்கு முன்னாடி தனி சபையில பேசுறதுக்கு முதல்ல வந்து குடியரசு நியமன கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும். ஓட்டு உரிமையை வந்து பயன்படுத்தாத குடிமகளே அல்லாத ஒரு பிரிவினை சார்ந்தவங்க அவங்க. அவங்க வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து சரியான முறையில திட்டவட்டங்கள்ல இயங்காத பட்சத்துல வெளி உலகத்துக்கு வந்து பிரயாணப்பட வேண்டாம்.
சரி, ஓகேண்ணே. இதே பார்த்தீங்கன்னா டெய்லி கூலி வேலை பார்க்குறவங்க கூட பஸ் பிடிச்சி இல்லை ட்ரெயின் பிடிச்சி கூட ஊருக்கு போய் மக்களுக்கு மாற்றம் வரணும்னு ஓட்டு போடுறாங்க.
ஆமாம்,
ஆனால் இவங்களை பார்த்தீங்கன்னா சுற்றுலா போயிட்டு தான் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது முற்றிலும் தவறு தான். அது சூழ்நிலை அவங்களோட சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னு தெரியாது. ஆனால் முற்றிலும் தப்பு அது. இதை முதல்ல வந்து நம்மளோட இதான் மனிதனோட கடமை என்னன்னா முதல்ல வந்து அவங்களோட உரிமை அது. அவங்களோட உரிமை அவங்க இழந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும்.
இந்தியா குடிமகள் இல்லை. இந்தியா குடிமகள் மகளாக இருந்திருந்தால் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் ஓட்டு அன்றைக்கு ஓட்டு கண்டிப்பாக போய் ஓட்டு போட்டிருப்பாங்க. இந்தியாவிலேயே பிறக்காத ஒரு அம்மா ஓட்டு போட முடியுமா? அவங்க ஓட்டு உரிமை இல்லை.
அப்போ இந்த மக்கள் என்ன தான் நினச்சிங்க, தமிழ்நாட்டில் வந்து வாழணும், தமிழ்நாட்டுடைய மக்களை நீ அவங்க கவர் பண்ணணும், அவங்களோட இதெல்லாம் உனக்கு வேணும், ஆனால் இங்கே தமிழ்நாடு உனக்கு வேணான்ற ஒரு உதாரணம் பண்ணிட்டு தான் நீங்கள் போயிருக்கிறீங்க. உங்களை வந்து மக்கள் வந்து மன்னிக்கவே மாட்டாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் தகுதியே இல்லை, உங்களை பேசுறது எனக்கு விருப்பமும் இல்லை.
அது வேணும்னு போடாது போயிருக்கு. அது இந்திக்கார பொண்ணு, அதான் அது இங்கே இருக்குதா இல்லையா தெரியும். பைத்தியங்க அதுங்க, அதான் பணம் ஜாஸ்தியாக அடிச்சா பைத்தியம் பிடிக்கும். எல்லாம் பணங்க, பண பேயுங்க அதுங்கெல்லாம். என்ன செய்கிறாளுங்க அவளுங்க? கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இருக்கிற தமிழ்காரங்கெல்லாம் இருக்கிற பசங்கள்லாம் கெடுத்துருக்கிறாங்க.
ஆனால் ஜனநாயகத்தின் அடிப்படையில் அவங்க குடியுரிமை தகுதியை இழந்துட்டதை தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஓட்டுரிமை வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனோட உரிமை. அதனால அதை போடாத பட்சத்தில் அவங்களுக்கு அந்த தகுதி இருக்காங்கிறத நான் சாதாரண ஒரு குடிமகளாக இருந்து சொல்லணும்னா அவங்க குடிமகளே அல்ல.
இதை முதல்ல வந்து நம்மளோட இதான் மனிதனோட கடமை என்னன்னா முதல்ல வந்து அவங்களோட உரிமை அது. அவங்களோட உரிமை அவங்க இழந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். அவங்களோட உரிமை அவங்க முற்றிலுமா இழந்துட்டாங்க. இன்னொருத்தருக்கு அவங்க நாளைக்கு சொல்ல முடியாத சூழ்நிலை ஆகிடும். நல்ல அறிவுரை சொல்ல முடியாது அவங்களால.
நடிகர்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் மேல அக்கறை இல்லையா, இல்லை அவங்களுக்கு வந்து பணம் தான் முக்கியம் நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாரையும் பொதுவாக அப்படி சொல்ல முடியாது இல்லை, நம்ம எல்லாரையும் பொதுவாக அப்படி சொல்ல முடியாது. அக்கறை இருக்கு இல்லைன்றத வந்து இனிமேட்டு சின்ன சின்ன நடிகர்லாம் இந்த சீரியல் நடிகர் பாலாலாம் வந்து ரொம்ப அக்கறையோட செயல்படுறாங்க. அது மாதிரி பெரிய நடிகர்லாம் அக்கறையோட வரணுன்றது தான் நம்மளோட முடிவு. ஆனால் அவங்கள உள்ள புகுந்து பார்க்க முடியாது நம்ம. ஆனால் உண்மையாக பார்த்து மற்ற பெரிய நடிகர்லாம் பார்த்து சின்ன நடிகர்கள் திருந்தணும்னு பார்த்தா இவங்களாம் வந்து பெரிய நடிகர்லாம் வந்து இப்போ பாலா மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்து திருந்தணுன்றது தான் மனித நியாயமாக இருக்குது.
எந்த ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் சரி, எந்த படுக்கையில் இருந்தாலும் சரி, தன் உரிமையை விட்டு கொடு. இந்தியாவில் பிறந்திருந்தால் எந்த உரிமையும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஓட்டுரிமை என்பது இந்தியாவில் பிறந்திருக்கிறதுக்கு அர்த்தம்.
திரும்ப திரும்ப வந்தவங்கள தான் வராங்க. கொஞ்சம் மாற்றம் வேணும். மக்கள் எதிர்பார்க்கறதுனால நல்ல ஒரு நாடு செழிப்பாக இருக்கணும், நல்ல தலைவன் வேணும், நாட்டுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி கூலி வேலை பார்க்குறவங்க கூட பஸ் பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி ஊருக்குலாம் போய் மாற்றம் மக்களுக்கு வந்து மாற்றம் வரணும்னு இப்போ ஓட்டு போடுறாங்க.
ஆமாம்,
இதே இவங்க பண்ண மாட்டாங்க.
இது ஜனநாயக கடமைன்னு தெரிஞ்சு கூட அவங்க அப்படி தப்பு பண்ணுறாங்கன்னா தப்பு தான் அது. ஆனால் அவுட் ஆஃப் சென்னை அப்படி சொல்லும்போது நம்ம அவங்கள ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. இது
ஜனநாயகம்னா என்னன்னே தெரியாதவங்கெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்காக பாடுபடுறாங்க. ஜனநாயகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜனநாயகத்துக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வாழணும்னு தெரிஞ்சவங்க அதனுடைய சட்டத்திட்டங்களை கையாளுறது இல்லை. அதில் சிலர் இருக்காங்க. அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.